அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான அற்புதமான ஒரு பதிவுன்னு சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கனவாகவே இருக்குது, அது எப்போ நிறைவேறும் அப்படின்னு சொல்லி அதற்கு என்ன வழிபாடுகள் செய்யலாம், என்னென்ன முறையில் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பலவிதமான பூஜை முறைகளுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கனவு நிறைவேறும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பல பதிவுகள் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு பற்றி நான் கொடுத்துருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமானது எல்லா குறிப்புகளையும் ஒரு சேர ஒரே பதிவில் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு அமைவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான தொகுப்பாக இந்த பதிவை இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை புதுசாக இருக்கும்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம் சொந்த வீட்டில் குடியேற நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான வழிபாடுகள். முருகனுடைய வழிபாடு பார்த்தீங்கன்னா நமக்கு சொந்த வீடு அமைவதற்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கையும் ஆற்றலையும் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா முருகர் வழிபாடு மட்டும் கிடையாது, மிக மிக ரகசியமாக சொல்லக்கூடிய ஒரு அம்மன் வழிபாடும் இருக்கு சொந்த வீடு அமைவதற்கு. சொந்த வீட்டில் வாழணும் அப்படின்றது எல்லாருடைய கனவு அப்படின்றத விட அது ஒரு பெரிய லட்சியமாகவே இருக்கு. ஏன்னா வாடகை வீட்டில் வாழ்வது அத்தனை ஒரு சிரமமான காரியமாக இருக்கு இன்றளவில். வாடகை வீட்டில் வாழும் ஒவ்வொருவரையும் கேட்டால் அவங்களுடைய கஷ்டங்கள் புரியும் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பலரும் ஒரு நாள் வாழ்ந்தாலும் சொந்த வீட்டில் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரும் முயற்சியும் எடுப்பாங்க, ஆனால் பணம் சேமிக்க முடியாது, சேமித்தாலும் விரயமாகும். அதெல்லாம் என்ன, எப்படி நம்ம சரிப்படுத்துறது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு எளிமையான வழிபாடுன்னு கூட சொல்லலாம். என்னன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே நீங்கள் சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வெளியில் வேறு எங்கேயாவது அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருந்து அங்கே வாடகைக்கு இருந்தாலுமே சரி, புதுசாக எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு சொந்த வீடு எனக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஏரியான்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா அம்மன் ஆலயம் இருக்கும். அம்மன் ஆலயத்திற்கு சென்று அந்த அம்மனை நீங்கள் சித்ரா பௌர்ணமியில் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். வரப்போகுது சித்திரை மாதம், நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இந்த வழிபாடு செய்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எளிமையான பூஜையோடு சேர்த்து சொல்கிறாங்க. முதல்ல வீட்டில் சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு மாவிளக்கு போட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எடுத்து வச்சு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபாடு பண்ணிட்டு அடுத்தது ஆலயத்திற்கு சென்று வழிபாடு சென்று திரும்புங்க. சொந்த வீடு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, முதல் விஷயம். அடுத்தது ஆலயத்திற்கு செல்லும் பொழுது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போய் அங்கே வெள்ளிக்கிழமையில மாலை வேளையில் அம்மனுக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கும் இல்லையா, அதற்கு தேவையான பொருள்களை வாங்கி கொடுங்க. வசதி இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது 1-2 பொருளை மட்டுமாவது வாங்கி கொடுங்க.
இல்லை எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அம்மனை மனதார தரிசனம் பண்ணிட்டு வீடு திரும்புங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னே சொல்லலாம். இப்படி அன்னையை வணங்கக்கூடிய வேளையில் என்னுடைய சொந்த வீடு கனவு நிறைவேறணும், நான் என்ன நினைக்கிறேனோ அது எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. நிறைவேறிடுச்சு அப்படின்னா பட்டுப்புடவை வாங்கி சாத்துறதா சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்க சொல்கிறாங்க. அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டு வஸ்திரத்து மேலே அவ்வளவு விருப்பமாக. அது உங்க எந்த அம்பாலாக இருந்தாலும் சரி, நம்ம வீடு இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, அம்மனுக்கு வந்து பட்டு வஸ்திரம் வாங்கி சாத்துறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொந்த வீடு நிறைவேறும் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. கண்டிப்பாக இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தொடர்ந்து 3 இல்லைன்னா 5 வாரங்கள் அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அபிஷேகத்திற்கு தேவையான அத்தனை பொருள்களையும் வாங்கி கொடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வீண் விரயத்தை வந்து உங்களுக்கு குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்த வீடு கனவு நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. உங்கள் கனவு நினைவாகி சொந்த வீட்டில் நீங்கள் குடியேறினதுக்கு அப்புறம் அன்னைக்கு சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டு வஸ்திரம் பட்டு புடவை வாங்கி சாத்திருங்க. அப்புறம் பாருங்க, நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு வேண்டுதலுக்கு அப்படி ஒரு பலன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சொந்த வீடு அமையணும் அப்படின்னா முருகருடைய ஆலயங்களுக்கு சென்று முருகருக்கு வந்து செங்கல் வாங்கி வைத்து செங்கலுக்கு வந்து பூஜை பண்ணுறது கூட பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டு கனவை வந்து நமக்கு ரொம்ப அற்புதமாக நிறைவேற்றி கொடுக்குமா. ஏன்னா முருகர் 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 வந்து பார்த்தீங்கன்னா அவர் திருமண பாக்கியத்திற்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் சொந்த வீடு அமைவதற்கும் மிகப்பெரிய ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு படி நம்ம எடுத்து வைக்கிறோம் இல்லையா, அதற்கு நம் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு துணையாக உறுதுணையாக இருப்பாராம். அதனால முருகருடைய வழிபாட்டையும் நீங்கள் மறந்துடாமல் செஞ்சுருங்க. வீட்டில் வந்து வெற்றிலை தீபம் போடுவது, நெய் தீபம் போடுவது இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது முருகருக்கு. சரவண பவன்ற அந்த மந்திரத்தை அழகாக எழுதி அதற்கு மேலே ஒரு தீபம் வைத்து அது நெய் தீபமாக இருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நெய் தீபம் போட்டு வச்சு முருகா நானும் சொந்த வீட்டில் அமரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக அது நடக்கும். இந்த 2 வழிபாட்டையும் தவறாமல் நீங்கள் செஞ்சுருங்க. வேண்டுதல்கள் பலமாக இருக்கட்டும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சொந்த வீடு தானாக நமக்கு அமைஞ்சிராது. கடின உழைப்பு கண்டிப்பாக வேணும். கஷ்டங்கள் வந்து நிறைய இருக்கும். அந்த கஷ்டங்களை தாண்டி எவன் ஒருவன் வேலைக்கு சென்று அந்த வேலையில் வரக்கூடிய வருமானத்தை சேமித்து வைத்து அந்த சேமிப்பு விரயமாகாமல் அந்த பணம் பெரும்போக்காக பார்த்தீங்கன்னா அது வளர்ந்து கொண்டே சென்று ஒரு நாள் நம் கையில் பார்த்தீங்கன்னா அது ரொக்கமாக நிற்கும் பொழுது அந்த பணத்தை வச்சு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் சொந்த வீடு கட்ட முடியும். ஆக இறை வழிபாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தூண்டுதலாக தூண்டுகோலாக நிச்சயமாக இருக்கும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த பதிவில் சொன்ன எல்லா குறிப்புகளும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக அமையும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸை தெரிவிக்க தவறாதீர்கள். யார் யாருக்கெல்லாம் சொந்த வீடு வாங்கணும், கட்டணும், இல்லை சொந்த வீடு கட்டிகிட்டு இருக்கேங்க, தடங்கள் இருக்குது, சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறந்துடாமல் கமெண்ட்ஸில் எழுதுங்க. நம்ம நிச்சயமாக கடவுள்கிட்ட உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.